புரட்சியாளர் அம்பேத்கர் எனக்கு வந்து அப்பா அப்படிங்கிற வரிசையில் ஒரு கடிதம் எழுதி பிரபலமானவர். அவரது அங்கே தான் முகம் தெரியுது. அவர் வந்து பிக் பாஸில் வந்து ரன்னராக வந்தார், வின்னராக வர முடியல. புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றியே அவர் எழுதியதால் அவர் ரன்னனா ரன்னர். அதுதான் யதார்த்தமான உண்மை. இப்போ vikraman இல்லை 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 அதான் உண்மை, யதார்த்தமாக தான்.
கதைகளம் வேற மாதிரி திரும்புதே சார்.
நாடு எந்த திசையை நோக்கி செல்கிறது என்பதை உற்று நோக்கினால் அதெல்லாம் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். vikraman வந்து பிக் பாஸில் ரன்னர் ஆனதற்கு பிறகு அவருக்கு ஒரு பெரிய மாஸ்கிரேடு தமிழ்நாட்டில் இருந்தது. ஏன்னா அம்பேத்கரை அப்பா என்று அழைத்து அந்த கடிதத்தை எழுதியதால் அதில் உள்ளடக்கங்கள் வந்து இந்த சாதிய வன்கொடுமைகளை பற்றி அவர் பேசியது. அதற்கு பின்னால் யார் இருந்தது என்றால் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன்.
சார் அதுதான் சார். ஏன்னா கிருபா முனுசாமி அப்படின்றவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு தலித் ஒரு பெண்.
ஆமாம்,
அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்கிட்டேருந்து பாலியல் வன்கொடுமைகள் மட்டும் இல்லாம, எங்கிட்டேருந்து பைசா திருடினது மட்டும் இல்லாம, என்னோட இன்டெலெக்சுவல் அறிவையும் வந்து அவர் எங்கிட்டேருந்து திருடி இருக்காரு. எங்கிட்டேருந்து திருடி தான் அவர் போய் பிக் பாஸ்ல அம்பேத்கர் பத்தி பேசினதே, அம்பேத்கர் பத்தி சொன்னதே நான் தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்களே சார்.
இல்லை அந்த பொண்ணு குற்றச்சாட்டு வைப்பதற்கு முன்னால் அவர் பயங்கரமாக ஏமாற்றப்பட்டார்.